ஒரு கேமியோ பண்ணுறோம், ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஏதோ தூரத்து வீட்டு சொந்தத்தில் இருக்க கல்யாணத்தில் இருக்க மாதிரி நமக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் சும்மா போனோமா, ஒரு கொஞ்ச நாள் முடிச்சு கொடுத்துட்டு வந்தோமா அந்த மாதிரி இருக்கும். But since the beginning sir வந்து என்னோட ரோல் மட்டும் சொல்லாமல் அவர் அப்போலேருந்தே வந்து இந்த மொத்த கதையும் சொல்லி இதோட பர்பஸ், இதோட விஷன், இதுக்காக தான் மேம் நாங்கள் இந்த படம் எடுக்கிறோம், இந்த மெசேஜ் சொல்லி ஆகணும் மேம் அப்படின்னு அப்போலேருந்து he always made me to feel to be ஒரு இதில் ஒரு பார்ட்டாக இருக்கிற மாதிரி தான் என்னை ஃபீல் பண்ண வச்சுருந்துருக்காரு. ஸோ அதுக்கு ரொம்ப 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 thanks sir. And இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை நம்பி அண்ட் இப்போது இந்த ரீசெண்ட் டைம்ஸில் அந்த சப்ஜெக்டை நம்ம எடுத்து அதை ஒரு படைப்பை உருவாக்குறதை தாண்டி அதை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ரொம்பவே திறம்பட வந்து எங்கள் ப்ரொடியூசர்ஸாக செஞ்சிட்ருக்காரு. ஸோ இவ்வளோ பேருக்கு அது ரீச் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் எல்லாம் லைக் சாரோட உழைப்பு மட்டும்தான். ஸோ இப்படி ஒரு படத்தை இவ்வளோ தூரம் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுறது it's not an easy thing. So அதை ஒரு பெரிய பொறுப்பாக எடுத்து அவர் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரியான தயாரிப்பாளர்களும் இந்த மாதிரியான இயக்குநர்களும் இப்போ இருக்கிற இந்த சமூகத்துக்கு ரொம்ப தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டில் ஒரு பார்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். So thank you, thank you so much.
எல்லாருக்குமானது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களோட எளிய மக்களினுடைய வலியையும் வாழ்வையும் படம் எடுத்து காட்டிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் படத்தோட இயக்குனர் டைரக்டர் ரோஹந்த் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
இது ஒரு நிகழ்ச்சியான தருணம். எப்படி குபேந்திரன் குடும்பத்துக்கு இது ஒரு நிகழ்ச்சியான தருணமோ அப்படியே எனக்கும். எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரோட ஸ்கிரிப்டும் ஸ்டார்ட் ஆகிற இடம் வந்து ஏதாவது ஒரு டீ கடையில் ஆரம்பிக்கும். அப்படி தான் இந்த ஸ்கிரிப்டும் குபேந்திரன் என்கிட்ட ஒரு டீ கடையில் ஆரம்பிச்சு சொன்னார். அப்போது ஒரு ரொம்ப சின்னதாக ஒரு ட்ராவல் ஸ்கிரிப்டு, இதை வந்து ஐஃபோனில் ஷூட் பண்ணணும், எப்படியாவது ஐஃபோன் வாங்கணும், ஷூட் பண்ணி முடித்து அது ஒரு 40 மினிட்ஸ் இந்த படம் வந்தால் ஏதாவது ஓடிடி பிளாட்ஃபார்மில் கொடுத்து ஒரு டைரக்டராக வெளியே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியான தருணத்தில் இப்படி ஒரு ஸ்கிரிப்டை அவர் ஸ்டார்ட் பண்ணார். அப்போ நானும் ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போது சொன்னேன், திருவண்ணாமலையில் பாபா செல்லத்துறையோட பத்தாயிரத்தில் நான் போய் தங்கி பண்ணுவேன், வேணா கூட வாங்க அப்படின்னு. ஸோ ரெண்டு பேரும் போனோம். அவர் ஸ்கிரிப்ட் அங்கே தான் கம்ப்ளீட் பண்ணார். அந்த வகையில் பாபாவுக்கு இந்த இடத்துல ஒரு நன்றி சொல்லணும் நானும் கோவேந்திரனும். அதன் பிறகு இது ஒரு ஐஃபோனில் எடுக்கணும் அப்படின்னு ஆரம்பித்த இந்த படம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நகர்ந்துக்கிட்டே வந்து ரொம்ப ஒரு ப்ராசஸ் போய்கிட்டே இருந்தது. முக்கியமான தருணம் வந்து அவர் வந்து ஜாஃபர் சாரை மீட் பண்ண தருணம். ஐஃபோனில் எடுக்கலான்னு ஆரம்பித்த இந்த படம் ஜாஃபர் சாரை மீட் பண்ண பிறகு ஒரே நேரத்தில் தமிழ்லையும் தெலுங்குலையும் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுதான் இதோட சிறப்பு. ஒரு தொடங்கினதை ஒட்டி அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்புன்னு போகிற பொழுது அது ஒரு சிறப்பான ஒரு இடத்த வந்து அடையுங்கிறதுக்கு இதை நான் கண்கூட பார்க்குற ஒரு உதாரணம். அந்த வகையில் இந்த மேடையை வந்து ஜாஃபர் சார் குபேந்திரன் மேடையாக்கியிருக்காரு. நான் குபேந்திரன் மேடையில் நிற்கிறேன். வாழ்த்துக்கள். பேச்சுவார்த்தை நடக்கும் இல்லையா, அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஆனந்தி கேரி ஆவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இடத்துல குபேந்திரன் தடுமாறி நிற்கிறாரு. நான் கூட சொன்னேன், ஒரு ப்ராஜெக்ட் எப்படி அமையுது, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்று நீங்கள் ஆனந்தியை கன்வின்ஸ் பண்ணணும், இல்லை ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணணும். ஆனால் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஆனந்தி ரொம்ப முக்கியம், மிஸ் பண்ணிடாதீங்கன்னு. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கிற பொழுதே ஆனந்தி வந்து ப்ரொடியூசரோட இணக்கமாயிட்டாங்க. ஸோ இப்படி தான் ஆனந்தி நடந்த. அப்புறம் துசி அடுத்த ஹீரோ இன்னொருத்தர் வந்து கமிட் ஆகி ஆல்ரெடி ஷூட்டிங் டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் ஆகி போகிற பொழுது அவரால் நடிக்க முடியாமல் போய் துசி வந்தார். அநேகமாக குபேந்திரனோட நான் வந்து இந்த படத்தில் ட்ராவல் பண்ணதில் வந்து துசிக்கு மட்டும்தான் நான் நேரில் போய் பார்த்தது. அவ்வளோ ஒரு போராட்டத்தோடு இருந்தார். ஹீரோயின் ஃபிக்ஸு, ஹீரோ யாருன்னு தெரியல, டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவர் கூப்பிட்டா, சார் கொஞ்சம் கூட வாங்க நான் பார்க்க போகிறேன் அப்படின்னாரு. இப்போ போனால் அப்போ தான் துசியை ஜேபி சாரோட மீட் பண்ணோம். அவர் எங்கே ரொம்ப ட்ராவல்லாம் அலைஞ்சி கண்டெல்லாம் அப்படியே பிளாக் அடித்து போய் ஒரு மாதிரி அப்படி இருந்தார். அப்போ நான் துசிகிட்ட சொன்னேன், இந்த படம் பூரா ட்ராவல் மேக்ஸிமம் உங்களுக்கு செஸ்டில் தான் இருக்கும் கேமரா, கொஞ்சம் ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் இது பண்ணுங்க. என்ன அது மாதிரி ரெண்டு பேரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா, ஆனந்தியோட ஆக்டிங் பற்றி யாருன்னு நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தாவும் நானும் உட்காந்து ரசஸ் பார்க்குற பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ திருத்தமாக இருக்கும் அவங்களோட ஆக்டிங், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அவங்களோட. துசி வந்து ஒரு கையை பிடிச்சி இழுத்த மாதிரி பிகினிங்கில் ரொம்ப இதாக இருந்துச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. அவர் பிரமாதமான வண்டி ஓட்டுவார், கார் டிரைவிங் பண்ணுவார். அவரை கொண்டு லோரோட காருக்குள்ளே அதில் காரை கட்டி சும்மா பொம்மை மாதிரி உட்கார வச்சதுக்கு பிறகு அவரோட பர்ஃபார்மன்ஸ் அந்த ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் 5 நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜானவாச காரில் மாப்பிள்ளையை உட்காந்து வச்ச மாதிரி தான் இருந்தது. அதன் பிறகு அந்த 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 போர்ஷன் முடிச்சுட்டு அதன் பிறகு அவர் கையில் காரை கொடுத்த பிறகு ரொம்ப பிரமாதமாக அதை ஒரு ஆக்டிங்கில் இருக்க அந்த இயல்பு தன்மை இருக்கு இல்லையா, இயல்பாக இருக்கிறது, அது வந்து எனக்கு வந்து ஒரு ஆக்டிங்கை நான் அப்சர்வ் பண்ணி பார்க்குறதுல ஒரு ஆக்டரோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்குற பொழுது இயல்பாக ஒரு நடிகருக்கு என்ன நடிப்பு திறமை இருக்குது, எங்கே அது ஸ்ட்ரக் ஆகுது அப்படிங்கிறத அந்த இடத்துல என்னால் உணர முடிஞ்சுது. அப்புறம் துசி பிரமாதமாக பண்ணியிருந்தார்.
நேரம் குறைவாக இருக்கு, ஆனால் தெரிஞ்சது எனக்கு. எங்கள் எல்லாருக்காகவும் பேசின ரோஹன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லை, அவர் கூடவே இருந்ததுனால அவருக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியுது. நம்ம ஷூட்டிங்க்கு ஒரு 2 நாள் 3 நாள் போயிட்டு வந்து நடிச்சிட்டு வரோம். மங்கை இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. எனக்கு மட்டும் இல்லை, மார்ச் 1க்கு அப்புறம் உங்களுக்கும் அது ஒரு ஸ்பெஷலான படமாக இருக்கும். எங்கள் இயக்குனர் அவர் வந்து குபேந்திரன் காமாட்சி சார். அவர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு 15 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் வந்து ஒரு படத்தை பண்ணி வந்து இங்கே எல்லாரும் முன்னாடியும் வந்து சப்மிட் பண்ணுறது வந்து பெரிய விஷயம். அதுக்கு வந்து உண்மையான ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். இன்னும் நீங்கள் நிறைய நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய இயக்குனர்கள் மேடையில் இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு கீழே இருக்கவங்கள விட மேலே இருக்கவங்க தான் அதிகம்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேர் இருக்கும். இந்த படம் எல்லாரும் மார்ச் 1 பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். தீசன் மியூசிக் டைரக்டர் ஆடியோ லான்ச்சில் அவர் தான் ஹீரோ. என்ன சொல்கிறது, காஷ்மீரில் இருக்க மாதிரி வந்து அவர் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்காரு. அவர் எப்போவுமே அப்படி தான், ஒரு மாதிரி நிக்கில நான் சொன்ன மாதிரி அவர் ஒரு புது புயல் தான், பனி புயலில் இருக்க மாதிரி வந்திருக்காரு. தீசன், நீங்கள் வந்து ஸ்டேஜுக்கு கீழே ஆளை செட் பண்ணீங்க, நான் ஸ்டேஜுக்கு மேலேயே ஒருத்தரை செட் பண்ணி வச்சிட்டேன். இது நம்ம காலம் பார்த்து. அதே மாதிரியே வந்து நம்ம ஜேபி சார், இன்றைக்கி தான் நீங்கள் உண்மையிலே ஹாப்பி சார். உங்கள் பையனை ஒரு ஹீரோவாக பார்க்குறீங்க. எப்படி வந்து பண்ணையாரும் பத்மினியும் படத்தில் வந்து உங்களுக்கு ஒரு பத்மினி கார் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி உங்கள் பையனுக்கு இந்த படத்தில் BMW car கொடுத்துட்டாங்க. அவரும் உங்களை மாதிரியே நல்லா நடித்தார், நல்லா கார் ஓட்டினார், எல்லாரையும் அன்பாக பார்த்துக்கிட்டாரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். உண்மை அவர் நடக்கும் போதெல்லாம் உங்களை பார்க்குற மாதிரியே இருக்குது சார். அந்தளவுக்கு வந்து அவங்கள அவ்வளோ கவனிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் அவ்வளோ சூப்பராக நடித்தார். துசி, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஏன்னா அவர் டெய்லியும் ஜிம்முக்கு போவார், எங்களை மாதிரி இல்லை. சிஎம்மா வரணும், ஆக்ஷன் ஹீரோக்கு அப்புறம் சிஎம்மா வரணுமா? ஏன்னா என்ன வர கூப்பிட்றீங்க? அப்படிலாம் இல்லை, நல்லது பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே சிஎம் ஆகலாம், நான் கூட ஆகலாம். அப்புறம் லெனின் சார், உங்கள் படங்கள் பார்த்துருக்கேன், ரொம்ப அருமையான ஒரு டைரக்டர். ஒரு சில படங்கள் வந்து பார்த்துட்டு நம்ம வெளியில் ஒரு விஷயத்தை கொண்டு போவோம், ஆனால் ஒரு சில படங்கள் தான் நம்ம படத்துக்குள்ளேயே கொண்டு போவோம். அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. அதை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்து ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்காரு, அதுக்கும் வாழ்த்துக்கள் சார். அப்புறம் லலிதா மேம், உங்களுடைய சில்லு கருப்பட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த படத்தில் என்னை ஒரு பார்ட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மேடை இப்படியும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதாவது இன்றைக்கி வந்து ஹீரோயினுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி வந்த எங்கள் கொரியோகிராஃபர் ராதிகா மேம்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கயல் ஆனந்தி மேம், கயல் படத்துலேருந்தே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தில் வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்ணியிருக்கீங்க. அது கண்டிப்பாக மார்ச் 1க்கு அப்புறம் உங்கள் பேர் வந்து எல்லாருமே பேசப்படும். நல்லா வரணும், எல்லாருமே நல்லாயிருக்கும், ஹாப்பி. முக்கியமாக கார்த்தியானாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கு அப்படிங்கிற அடிப்படையில் எனக்கு இந்த படத்தை பற்றி இப்படி ஒரு படம் நடக்குதுன்னு தெரியும், மற்றபடி விவரங்கள் தெரியாது. கார்த்தி தான் சொன்னாப்ல, சார் வந்துருங்க அப்படின்னு. கார்த்தி சொன்னதுனால அதுக்கடுத்து மறுபேச்சே பேசல. ஏன்னா கார்த்தியோட நாங்கள் எவ்வளோ நாளாக பயணிக்கிறோன்னு எல்லாருக்கும் தெரியும். நன்றி கார்த்தி இந்த விழாவுக்கு வர வச்சதுக்கு. ஏன்னா ட்ரைலர் பாட்டு பார்க்கும்போது அது பாட்டு, அதுக்கப்புறம் தான் இந்த டைட்டில் டிசைனு அதெல்லாம் கவனிச்சேன் நான். நீங்கள் பொதுவாக வந்து ஆண் கதாபாத்திரங்களை மையப்படுத்திய டைட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமாக இருக்கும். ஒரு இன்றைக்கி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களா இந்த ஆண்ட பரம்பரை அது இதுன்ற மாதிரி ஒரு பெருமை விஷயங்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த மங்கை அப்படிங்கிற அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா அவ்வளவு கீறல்கள், தாக்குதல்கள், உடஞ்சிருக்கு, செதஞ்சிருக்குது. அது கீழே ஒரு ட்ராவல் ஆஃப் உமன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அது ஒரு மிகப்பெரிய அரசியல். இன்றைக்கி நம்ம வந்து எத்தனையோ ஒடுக்கப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, அடக்கப்படுகிற மக்களுக்காக நம்ம குரல் கொடுக்குறோம். அவர்களுடைய வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்துக்கு வந்து நம்ம நிறைய பங்களிப்பு செலுத்தணும்னு நினைக்கிறோம். ஆனால் காலங்காலமாக தொடர்ந்து எல்லா சாதிகளிலும், எல்லா சமூகங்களிலும், எல்லா மதங்களிலும் ஒடுக்கப்படுபவர்கள், மடக்கப்படுபவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒரு அந்த டைட்டில் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது மங்கை அப்படிங்கிறது. அப்புறம் அந்த ட்ரைலரில் பார்க்கும்போது இந்த ஆணாதிக்க சமூகம் வந்து அந்த ஒரு பெண் கதாபாத்திரங்களை, பெண்களை வந்து எப்படி துரத்துகிறது, வேட்டையாடுகிறது, விரட்டுகிறது அப்படிங்கிறது புரியுது. அதுலேயும் குறிப்பாக வந்து இப்போ சமகாலங்களில் வந்து இந்த மீடியாக்களோட கோர பசி இருக்குது. நீங்கள் சத்த வீட்டில் கூட வந்து அந்த மரண வீட்டு ஆட்கள் வந்து துக்கத்தை கூட வந்து அனுபவிக்க முடியாமல் உள்ளே புகுந்து அதை ஒரு நியூஸ் ஆக்கி மீடியாவில் வந்து பரபரப்பாக்குற அந்த வெறி பிடித்த வேட்டை தீனி இருக்குல்ல, அதுவும் இதில் இருக்குது, அது தெரியுது, அது அதோட தாக்கமும் தெரியுது. படம் வரும்போது இது ரொம்ப முக்கியமான பேசு பொருளாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல குழுவினர்களுக்கு வாழ்த்துகள். இந்த நிகழ்வின் கதாநாயகன் இசையமைப்பாளருக்கும் அந்த இசைக்கலைஞர்களுக்கும் பின்னணி இசைக்கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் முதலில் வாழ்த்துகள். கதாநாயகன் துஷிக்கும் ஆனந்தி, தோழர் ஆனந்தி, ஆனந்தியோட சூஸிங் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவங்க தேர்ந்தெடுக்கிற கதைகள் வந்து ரொம்ப ரொம்ப பொலிட்டிக்கலாக இருக்குது, ரொம்ப ஒரு ஆழாகலமான கதைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. தொடர்ந்து இப்படியே பயணிகள் ஆட துடிக்கின்ற நடிகர்களாக இருக்கட்டும், எல்லாமே அவருடைய ஆரம்ப கட்ட படங்களில் பார்த்தீங்கன்னா பெண் உடலை மையமாக வச்சு தான் இந்த சினிமாவிலே பயணப்பட்டு வந்திருக்கிறாங்க.
நான் சின்ன வயசுல இருக்கும்போது ரஜினி படமாக இருக்கட்டும், கமல் படமாக இருக்கட்டும், நீங்கள் சில்க் ஸ்மிதா போஸ்டர் தான் பெருசாக இருக்கும். அந்த அம்மாவோட உடலை மையமாக வச்சு தான் இவங்களோட முகங்கள் சின்னதாக வச்சு தான் அந்த போஸ்டர் நான் பார்த்து வந்திருக்கேன். ஸோ அப்படி இந்த ஆணாதிக்க சமூகத்தில் இருக்கிற இந்த கதாநாயகர்கள் இதுக்கு எதிர்க்கு கேள்விகள் எழுப்ப மாட்டார்கள். அந்த கனவை வந்து நம்ம காணக்கூடாது. ஏன்னா அவங்க தான் இந்த பெண் உடலை வந்து பெண்ணை வந்து உடலாக பாருங்க போதிக்கிற சினிமாக்களை தொடர்ச்சியாக இருக்கிறது. பெண்ணை வந்து இந்த சமூகங்களை உடலாக மட்டுமே பாவிக்க வைக்கிற ஒரு போக்கை ஏற்படுத்துகிற நாயகர்கள் ஒருபோதும் பெண் விடுதலைக்காக பேச மாட்டார். அப்படி ஏதாவது பேசினார்கள் என்றால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய சுயநலம் இருக்கும். அப்படிதான் நம்ம நினைச்சோம். அது யதார்த்தத்தை வெங்கட்டும் புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக நாம் பெண்களை உடலாக போதிக்காமல் பொறுப்பாக ஒரு சக மனிதராக போதிக்க வேண்டும். அதை இந்த படம் சொல்லிக் கொடுக்கும். அந்த வகையில் இந்த படம் முக்கியமான திரைப்படமாக இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் தீசன் பிரதர், பாட்டெலாம் சூப்பராக இருக்குது ப்ரோ. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கேன். It's damn nice. இந்த ஃபஸ்ட்டு 2 நாள் இந்த படம் ஃபஸ்ட் ஆக்சுவலாக இந்த படம் கேட்கும் போதே எனக்கு கேரக்டர் ஆர்க் தான் சொன்னாங்க டேரக்டர் சார். எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்டும் தெரியாது. கேரக்டர் ஆர்க் கேட்ட உடனே சரி ஓகே சார் இது பண்ணலாம், இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற படமாக இருக்கும் நான் நம்புகிறேன்னு சொல்லிட்டு இந்த படம் ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் 2 டேஸ் ஃபஸ்ட்டு ஹீரோயின் யாருன்னு கேட்டேன். கைலானந்தி மேம் அப்படின்னாங்க. ஆஹா, இவங்களோட பண்ணணுமா, அவங்கள பெரிய ஆர்டிஸ்ட்டு, நம்ம 13 வருஷம் நான் கேப் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் இவங்களோட ஒரு படம் பண்ண போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஸ்லைட் பயம் இருந்தது. பட் ஃபர்ஸ்ட் 2 டேஸ் கொஞ்சம் அதை தாண்டி தேர்ட் டே ஒர்க் பண்ணும்போது எவ்ரி திங் சேஞ்ச். ஏன்னா அவங்க அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணாங்க. It was so comfortable working with her. So thank you Kayal ma'am for being such a wonderful co-star and Shivan ma'am also. படம் ஷூட் பண்ணும்போது காரில் 2 கேமரா, லைட்டு, அந்த ஷேட்லாம் போட்டு ஸ்ட்ரெயிட் ரோடும் இல்லை. நம்ம ஷூட் பண்ண மேஜர் போர்ஷன் வந்து மூணார் ஹில்ஸு அந்த மாதிரி தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஒன் ரோடு வந்து கர்வ் ஆகும், மேலே போவோம், கீழே போவோம். So it was a very big challenge for me to drive the car, டைலாக்ஸை பார்க்கணும், மேடமோட ரியாக்ஷன்ஸை பார்க்கணும். அண்ட் இன்னொன்று வந்து டைலாக்ஸ் வந்து சின்ன சின்ன டைலாகும் இல்லை, எல்லா டைலாகும் பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருந்தார் டைரக்டர் சார். அண்ட் அது என்கிட்ட ரொம்ப பேஷண்ட்டாக என்கிட்ட சொல்லிக் கொடுத்த கோ டைரக்டர் விக்ரம் சாருக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you sir. 13 வருஷம் கழித்து ஈசனுக்கு அப்புறம் எனக்கு என்னை நம்பி என்னை சோலோவாக ஒரு ஹீரோவாக லான்ச் பண்ண கார்த்திக் அண்ணன், ஜேசன் பிக்சர்ஸ் அண்ட் மிஸ்டர் கோபேந்திரன் சாருக்கு ஒரு ரொம்ப பெரிய நன்றி. And Jafar sir, thank you so much sir for this opportunity. I can not say this, nothing more I can say. Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இருடா.
இந்த மேடை வந்து நான் ஸ்பெஷலாக எதுக்கு சொல்லணும்னா, ஃபுல்லாக நன்றி தான், தப்பாக எடுத்துக்காதீங்க, அதிகமாகலாம் போகாது. முதல்ல வந்து என் தாய் தந்தையருக்கு நன்றி, என் அண்ணனுக்கு நன்றி சொல்லணும், அப்புறம் என்னோடய ஃபேமிலிக்கு நன்றி சொல்லணும், மொத்தமாக என் குடும்பம், நண்பர்களுக்கும், அப்புறம் என் தங்க தளபதி கார்த்திக் சார் இருக்கார். கார்த்திக் சார்லாம் ஒரு அண்ணன், அது வேறு விஷயம், அவருக்கு நன்றி. இந்த படத்தில் 4 பாட்டு பண்ணியிருக்கோம். அந்த 4மே வந்து 4 ரொம்ப எனக்கு, அதாவது முதல் படம் வந்து எனக்கு கிடா. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டாக என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடச்சிது. அதை ஏற்படுத்தி கொடுத்தது கார்த்தி அண்ணன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இயக்குனர் குபேந்திரனை வந்து நான் என்ன கேட்டனோ அதை தாண்டி என்ன பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணியிருக்காரு. எனக்கு சிங்கர்ஸ் ஆகட்டும், ப்ளஸ் வந்து இந்த சிங்கர்ஸோட டிசைன்ஸ் எல்லாமே யாரை பாட வைக்கணும், என்ன பண்ணணுன்ற ஒரு விஷயம் வரையும் அவர் அவ்வளோ அழகாக எனக்கு சப்போர்ட் பண்ணார். அப்புறம் பார்த்தீங்கன்னா லிரிக் ஒவ்வொன்றும் வாங்குறது வந்து ரொம்ப அவர்கிட்ட சொல்லிவிடுவேன், எனக்கு இது மாதிரி வேணும், அது மாதிரி வேணும். ஏன்னா எனக்கு பெரிய இடத்துல கேட்கும்பொழுது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இவர்கிட்ட சொல்லி தான் நான் கேட்பேன். எனக்கு ஃபஸ்ட்டு சாங்ஸ் வந்து எழுதும்போது கார்த்திக் மேத்தா பிரதர் அவரோட ரெண்டாவது பாட்டு ஒர்க் பண்ணுறேன். ஸோ ரொம்ப என்னோடய சவுண்டு நீங்கள் பிடிச்சி எழுதுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் கூட ஒர்க் பண்ணுன்றது எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன். ஏன்னா நான் மனசில் ஒரு சவுண்டு நினைப்பேன், நான் அந்த சவுண்டை நீங்கள் வந்து அப்படியே எனக்கு கொடுத்துருவீங்க, அதை எடுத்தோடனே நான் ஓகேன்றுவேன். ஸோ அது ரொம்ப நன்றி. அப்புறம் விவேக் சாருக்கு நன்றி, லிரிக் ரைட்டரு. அப்புறம் கபிலன் சாருக்கு நன்றி. அப்புறம் வந்து என்னோடய சிங்கர்ஸ், அப்புறம் இப்போ யாரும் விட்டுருக்கேன் நினைக்கிறேன். நீங்கள் என்னோடய சிங்கர்ஸ், என்னோடய டீம்ஸ் இருக்காங்க, என்னோடய sound engineers Thiru, guitarist Richard brother, எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். அப்புறம் ஜாஃபர் சாருக்கு மிகப்பெரிய நன்றி சார். இந்த இடத்த ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க, ஏற்படுத்தி கொடுத்து எங்களை இந்த இடத்துக்கு கொண்டாந்துருக்கீங்க. ஸோ படம் ஒரு ரொம்ப நல்லா வந்திருக்கு. ப்ரெஸ் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்னோடய முதல் படமான கிடா வந்து ஆக்சுவலி பெரிய அளவுக்கு அப்படியே போயிட்டு இருந்தது. ஆனால் ப்ரெஸ்ஸில் அது என்ன பண்ணாங்க, அவங்க எழுதின எழுத்துக்களில் வந்து நிறைய விஷயங்கள் அப்படியே மாறிடுச்சு. எங்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ மியூசிக்கல் ஆகட்டும், அந்த அதை பற்றி எழுதும் பொழுது எங்களுக்கு அது அப்படியே படத்தோட இதுவே மாறிடுச்சு. நிறைய விஷயம் வந்துருச்சு. நீங்கள் எழுதுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய காலே வந்தது, நிறைய பேசினா அப்புறம் லைனாக நிறைய கதைகள் கேட்க ஆரம்பித்தோம். அதுக்கு ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு. அதே மாதிரி இந்த படமும் நல்லா வந்திருக்கு. ஸோ இதையும் வந்து நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு நல்ல கண்டென்ட் இருக்குது, அதனால் நன்றிங்க. இதையும் கொண்டு போய் சேர்த்துடணும். ஸோ அடுத்ததாக வந்து நீங்கள் யாருன்னா மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிக்கவும், எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிடுறேன். அப்புறம் என்னோடய டீம்ஸ் மேடையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நன்றி.
நிறைய படங்கள் வெறும் போஸ்டராகவும் வெறும் யூடியூப்பில் டிசைனாகவும் ட்ரெய்லராகவும் பார்த்துட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு மங்கைன்னு ஒரு படம் மார்ச் 1ஆம் தேதி ரிலீஸ். அதுக்கு முன்னாடி உண்டு அந்த ப்ரிப்பரேஷன்ஸ். ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்ருக்கீங்க சார். உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா தேங்கி கிடக்கிறது அவ்வளோ இருக்குது, எல்லாருக்குமே தெரியும், மீடியாவில் எல்லாருக்கும் தெரியும், சினிமாவில் உள்ள எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா இதில் வந்து பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு, ஏன்னா ஜெனரலாக வந்தோடனே என்ன கேட்பாங்கன்னா, யார் நடிக்கிறா, யார் ஸ்டார், யார் போடலாம், துஷி கேரக்டர் யார் வேணால் போடலாம், any young hero they could have signed. But அதெல்லாம் மீறி டைரக்டர் குபேந்திரன் வந்து துஷியை செலக்ட் பண்ணுறதும் நீங்கள் அதுக்கு அப்ரூவ் பண்ணுறதும் இங்கே வந்தப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது வேறு யாரோ ஒருத்தர் நடிக்க வேண்டியதுன்ட்டு. அது எனக்கு தெரியாது. பட் இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும் சார். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. எடுத்த உடனே நான் உங்களை பற்றி தான் பேசணும்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இவ்வளோ சிறப்பாக இவ்வளோ அழகாக பப்ளிசிட்டி பண்ணுறீங்க, கேரி ஃபார்வர்ட் பண்ணுறீங்க, ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுறீங்க, மீடியா வந்து ரெகுலர் டச்சில் வச்சுட்டு இருக்கிறீங்க. It is a Herculean task to release a film and you are doing it. God bless you sir. It is a great stuff, amazing stuff. ஒரு ப்ரொடியூசர் ஜெயிச்சா இன்னும் ஒரு 10 இளம் இயக்குநர்கள் வருவாங்க, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நான் எப்பயுமே வேலை பார்க்கும்போது அதான் யோசிப்பேன். என் ப்ரொடியூசர் ஜெயிச்சாருனாக்கா அவர் இன்னும் ஒரு 10 படம் எடுப்பார், ஜெயிச்சிட்ட போய் வீட்டுக்கு போக போகிறது இல்லை. ஸோ அது மாதிரி நீங்கள் ஜெயிக்கணும்னு மனதார வேண்டுறேன், விஷ் பண்ணுறேன். Best wishes to you sir.
முதல்ல இந்த மாதிரி ஒரு அறிமுகம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி செல்வேந்திரன். இதுக்கு பின்னாடி இருக்க கலைஞர்கள் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரெய்லரில் சொல்லாத நிறைய விஷயம் படத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப அதுவும் ரெண்டாவது சாங் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுத்ததா தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த விழாக்கு என்னை அழைச்சது வந்து கார்த்திக் துரை தான். அவர் நான் எப்போ எந்த படம் ஆரம்பித்தாலும் ஃபஸ்ட் ஆளாக வந்து என்னை வாழ்த்துறதுக்கு வருவார். நான் மின்மினி ஆரம்பிக்கும் போதும் அவர் தான் வந்தார். ஒரு ஃப்ரேமில் ஒரு நல்லவர் தேவைப்பட்டார், நான் அவரை தான் நிறுத்தினேன். ஸோ அந்த மாதிரி அவர், ஏன்னா எல்லாருக்கும் சினிமாவில் இருக்கவங்களுக்கு தெரியும். நான் கூட அவர் சென்னை வந்து தான் எல்லாருக்கும் இப்படி ஹெல்ப் பண்ணுறாருன்னு நினச்சேன். பார்த்தா அவர் மதுரையிலேருந்தே அவர் கதையாகவே ஆரம்பிக்குது. ஸோ எல்லாருக்கும் உதவுறதுக்காகவே ஒரு மனுஷன் இருக்காருன்னா அவர் கார்த்திக் துரை தான். ஸோ அவர் ஒரு அன்சங் ஹீரோவாக இருந்துட்டு இப்போ அவர் வெளிச்சத்துக்கு வராரு. அவர் பேர் இங்கே பார்க்குறக்கும் போது நான் ஃபஸ்ட் ஆளாக வந்து வாழ்த்தணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் வந்திருக்கேன். அப்புறம் எனக்கு கயல் ஆனந்தி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு அழகான திறமையான பெண்களை வரிசைப்படுத்தணும்னா என்னோடய ஃபஸ்ட்டு டாப் 10ல் அவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு கயல் ஆனந்தி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க படம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு பரிச்சயத்தில் தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ டெக்னீஷியன்ஸ், இவ்வளோ பஞ்ச் ஆஃப் டேலண்ட்ஸ் இங்கே இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக தீயா இருக்கிற அந்த தீசனோட பாடல்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் ப்ளஸ் எனக்கு போன வருஷம் ரொம்ப நிறைவாக இருந்த படம் கிடாக்கும் அவர் தான் மியூசிக் கம்போசர் அப்படின்னு தெரியறதுக்கும் சந்தோஷமாக இருக்குது. கிடா டேரக்டர் இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப, ஏன்னா நிஜமாகவே எனக்கு போன வருஷம் வந்து ஒரு முழுமையான ஒரு படமாக நான் கிடாவை தான் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி பாடலை வந்து ஒரு பாடலாசிரியர் எப்படி எவ்வளோ அழகாக அறிமுகப்படுத்தி வச்சார், இந்த எதை பற்றி இருக்குது என்னங்கிறத அவர் கார்த்திக் நேத்தா சார் அறிமுகப்படுத்தின விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் எல்லா கலைஞர்களுமே இப்போ எடிட்டர்ஸ்லாம் வந்துட்டு எப்போவுமே அவங்க ரொம்ப நெருக்கத்தில் பார்ப்பாங்க ஆக்டர்ஸ், ஏன்னா எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். பட் அவங்க வந்து இது நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு எடிட்டர் வந்து சொல்கிறதும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. யூஸ்வலாக ஒரு மாதிரி ரிசர்வ்டாக இருப்பாங்க, அவர் பேசினது அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஜேபி சார்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், எனக்கு வந்து இங்கே வந்தோன்னே புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே ஆக்டர் ஹீரோ வந்து ஜேபி சாரோட பையன் அப்படின்ட்டு. பட் ஆனால் அவர் தான் ஈசனில் நடித்தாருங்கிற விஷயத்தை நான் மறந்துட்டேன். ஆப்வியஸாக 15 இயர்ஸ் ஆனதுனால நான் எனக்கு ஈசன் படம் ரொம்ப பிடிக்கும், ஈசனாக நடித்த விஷயத்தையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னுமே நான் வந்து அந்த கண்ணில் அன்பே சொல்வாலே பாட்டை வந்து எவ்ரி இயர் எங்கள் அக்கா பர்த்டேக்காக நான் டெடிகேட் பண்ணிகிட்டு இருப்பேன். அந்த பாட்டில் அவ்வளோ சூப்பராக இருப்பார். எனக்கு வந்து இவ்வளோ ஷார்ப்பான ஒரு ஃபீச்சர்ஸோடு இவ்வளோ நல்லா நடிக்கிற பையனா அப்படின்னு அந்த வீடே வந்து அவர் ஓன் பண்ணுவார். அப்படி வந்து அந்த ஷார்ட், அந்த ஊஞ்சலை தாண்டிட்டு போகிற ஷார்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவர் தானே இவர்கிட்ட திருப்பி திருப்பி நான் ஜேபி சார்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
நான் நிக்கில் சாருக்கு நன்றி சொல்லணும். நேற்று நாங்கள் என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் நடந்தது, அதை அப்படியே சும்மா அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டாப்புல. ஆனால் நேற்று ஒரு விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்தாப்புல, அது பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஆயிடுச்சு. அது ஒரு ஐ ஓப்பனிங்னு சொல்லலாம். நான் சார் நன்றி சார். நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பேச வேண்டியது இருக்குது, அண்ணன் பேசணும்னு.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு வணக்கம், நன்றி ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து வேலை பார்த்த எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட் நன்றி. நான் நிறைய பேர் வந்து கோவமாக பேசியிருப்பேன், அது எல்லோரும் வந்து மன்னிச்சுக்கோங்க, அதான் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்துட்டு தீசனுக்கு வந்து புது புயல்னு சொல்லி தேவையில்லாத புயல்லாம் கிளப்பி விட்றீங்க, அது வேணாம் பாவம். நன்றி சொல்லணும் ஒரு சில பேருக்கு மட்டும். ஹலிதா அம்மா வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இங்கே இதே இடத்துல இருக்கும்போது ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் வெளியில் போனேன். ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி கார்த்திக் ட்ரெய்லர் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுங்க அப்படின்னாங்க. அப்படியே அவங்க 21 ஆடியோ லான்ச் வச்சுருக்கோம் வந்துருங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க மைண்ட் வாய்ஸ் ஓடிச்சுன்னு சொல்லி சொன்னேன். என்னடா அது ட்ரெய்லர் பார்த்தேன்னு சொன்னோம், அதுக்கு உடனே ஃபோன் பண்ணி ஆடியோ லான்ச் வான்னு சொல்கிறாங்க. கூப்பிட்டோன்னே மறுப்பு தெரிவிக்காமல் வந்தாங்க, அவங்களுக்கு நன்றி. அப்புறம் வந்து லலித் சார் வந்து வேறு ஒரு ஊரில் இருந்தார். நான் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, நாளைக்கு காலைல இங்கே இருக்குன்னு சொன்னேன். அவர் வந்துட்டார், ரொம்ப நன்றி. அப்புறம் ராம்ஸ் வந்து எப்படின்னா அந்த படத்துக்கு வந்தாருன்னா, ராம்ஸோட கேரக்டர் வந்து வேறு ஒரு நண்பர் நடிக்க வேண்டியது. அவருக்கு வேறு ஒரு டேட்டு பிரச்சனை வந்தோடனே யாரடா தேடுறதுன்னு யோசிக்கும் போது திடீர்னு ராம்ஸுக்கு ஃபோன் பண்ணேன். ராம்ஸ் எங்கே இருக்கீங்க அப்படின்னேன். இங்கே தான் ஊரில் தான் இருக்கேன், அப்படியே கிளம்பி நைட்டு ஷூட்டிங்கு இங்கே வந்துருங்கன்னு சொன்னேன். மறுபடியும் அவர் வந்தார், அவருக்கும் நன்றி. அப்புறம் வந்து நான் எந்த நேரத்தில் என்ன சொன்னாலும் எப்போ வேணாலும் வேலை செய்கிற செல்லூர் குமாருக்கு நன்றி. இதை வந்து அவர் சொல்ல சொன்னார். ஐயோ என்னைய மட்டும் நீ விட்டுட்ட அப்படின்னா, நான் போன வாட்டி சொன்னேன், அது வரல, வேறு ஒரு வீடியோவில் போயிடுச்சு. அதனால் வந்து அவருக்கு இப்போ அதை பதிவு பண்ணிட்டேன். எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் ஜாபர் சார் வந்து என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன், நன்றி. உபேந்திரன் சாருக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
பார்த்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு, காப்பி ரெடி ஆயிடுச்சு. படம் எல்லாமே சினிமாவில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. படம் எடுத்துடலாம், ஷூட்டிங் போயிட்டு கம்ப்ளீட் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஒரு 50% படப்பிடிப்பு முடிஞ்சு காப்பி ரெடி ஆனதுக்கப்புறம் இன்னும் 50% வேலை இருக்குன்றதை நான் நம்பி தான் இவ்வளோ வேலை பார்த்துட்ருக்கேன். ஆக்சுவலாக வெறும் படம் எடுக்கிறது மட்டும் சினிமாவில் வேலை இல்லை, அதை கொண்டு போய் சேர்க்குற வேலை தான் ரொம்ப கடினமான வேலை. அதை இன்னும் கவனமாக செஞ்சால் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதும். இப்போ ரொம்ப சிம்பிளாக சொன்னோம், வீட்டில் பால் பேக்கெட் நமக்கு காலையில் 6 மணிக்கு வர மாதிரி, பேப்பர் வர மாதிரி படமும் வரும் அப்படின்ற மாதிரி தெரிய வைக்கணும். அதுதான் சினிமாவோட முக்கியமான வேலைன்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு அதை தான் நான் கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன்றதை நம்புகிறேன். இப்போ இறைவன் மிகப்பெரியவன் ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் மங்கை ஆரம்பித்தோம், அடுத்தடுத்து இந்திரான் ஆரம்பித்தோம், நிறைய படங்கள் ஆரம்பித்தோம். அந்த வரிசையில் படமாக ரெடியாகி இப்போ ரிலீஸுக்கு ரெடியான படம் மங்கை, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இப்போ மங்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நடித்த எப்படி சொல்கிறது, கயலானந்தியாக இருக்கட்டும், பையன் தம்பி துஷியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாங்ஸ் வந்து சொல்லவே தேவையில்ல. படமாக வர்றதுக்கு முன்னாடியே சாங்ஸாக நாங்கள் வந்து பார்த்து பார்த்து தான் ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு பாட்டு. இப்போ எப்படி மாமன்னன் ஆடியோ லான்ச் போயிட்டோன்னா யுகபாரதி சாரை வந்து சந்தித்தேன். சந்திக்க போகும்போது அங்கேருந்து சந்தித்ததோட யுகபாரதி சார் இந்த ஒரு படம் ஒரு பாட்டு பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லி டேரக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக அந்த அப்படி ஒன்று ஒன்றா உருவானது தான். ஒன்று ஒன்றும் மாமன்னனுக்கு அப்புறம் தான் யுகபாரதி சார் அந்த பாட்டை எழுதினார். இதுதான் மாமன்னன் ரிலீஸில் நடந்த இன்சிடென்ட் தான் அந்த பாட்டு. ஒவ்வொரு கபிலன் சாராக இருக்கட்டும், கபிலன் சார் வந்து இன்னொரு ஒரு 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 தருணத்தில் சந்திக்கும் போது அப்படியே சார் கபிலன் சார் வந்து பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நானும் டேரக்டரும் டிஸ்கஸ் பண்ணி ஆரம்பிக்கும் போது ஒரு பாட்டு தான் இருந்துச்சு இந்த படத்தில். இதுதான் உண்மை. ஆக்சுவலாக ஷூட்டிங் போகும்போது தீசன் மியூசிக் டேரக்டருக்கு ஒரு பாட்டு தான். இப்போ தீசனுக்கு வந்து இது வந்து எப்படி சொல்கிறது, இது ஒரு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஒரு மியூசிக் டைரக்டருக்கு அடுத்தடுத்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து சான்ஸ் கிடைச்சா, வாய்ப்பு கிடைச்சாதான் சச்சின் டெண்டுல்கரே இங்கே. அதே மாதிரி வாய்ப்பு கிடைச்சது அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். மியூசிக் டைரக்டர் வந்து அவர் கடமையை கரெக்டாக செஞ்சிருக்காரு இந்த படத்தில்.
மங்கை படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா, 10th ஸ்டாண்டர்டில் நான் 10th முடிச்சுட்டு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டேன். சினிமானா எதுவுமே தெரியாது, இப்போ கூட தெரியாது, கற்றுட்ருக்கேன். நான் என் லைன் ஆஃப் ஃபிலிம்ஸ் பார்த்தம்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கயல், விசாரணை, பரியேறும் பெருமாள், கமலி ஃபிலிம் நடுக்காவேரி அண்ட் மங்கை கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா படம் பண்ணும்போது எனக்கு அந்தளவுக்கு ஒரு ஆக்டராக வந்து ஒரு திருப்தி கிடச்சிருக்கு. ஸோ படம் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனோடனே சில பேர் வெல்விஷர்ஸ் எல்லாருமே வந்து ஏன் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தோன்னே கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு எந்த ரிக்ரெட்ஸும் இல்லை. படத்தில் பண்ண ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ நியாயமாக அவ்வளோ தேவையாக பட்டுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த படம் பண்ணதுனால நான் ஒரு இன்னொரு ஸ்டெப் மேலே தான் போவேன்னு நினைக்கிறேன். படம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் ஜேபி சார் சொன்ன மாதிரி கிறிஸ் சார் வந்து எங்கள் அவ்வளோ பெரிய டைரக்டர் இருந்தாலுமே வந்து எங்கள் எல்லாரோட நம்பர்ஸ் எடுத்துகிட்டு எங்களை எல்லாருமே வந்து பர்சனலாக அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு நிஜமான ஒரு எனர்ஜி. அண்ட் படம் பார்த்த எங்கள் டீமில் இருக்கிற கதிர் இருக்கட்டும், சிவன் இருக்கட்டும், சில பேர் எல்லாமே வந்து ஜென்யூனாக வந்து படம் பிடிச்சிருக்கு அண்ட் ஜென்யூனாக அப்ரிஷியேட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அப்படியே உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து வைக்கணும்னு வந்து வேண்டிக்கிறேன். And I would like to thank my director and producer.